ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் சகோதரி சௌமியா அன்புமணிக்கு நீங்கள் அனைவரும் மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மோடி கேரண்டி என்று சொல்லக்கூடிய திட்டங்களில் சில திட்டங்கள் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்று சொல்லுகிறார்கள். நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிலத்தடி நீர் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார்கள். தமிழகத்தில் தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக அமல்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்கள். ரேஷன் பொருட்கள் வீடு தேடி கொண்டு வரப்படும் என்று சொல்லுகிறார்கள். விவசாயிகளுக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு செய்து அதுக்கு தனி பட்ஜெட்டை போடுவோம் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி மூணு வயதில் உள்ள சகோதர சகோதரிகளுக்கு இலவசமாக டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு டேப்லெட் வழங்குவோம் என்று சொல்லுகிறார்கள். தமிழகத்தில் உள்ள அத்தனை ஆற்று படுகையில் ஐந்து ஆண்டுகளுக்கு மண் மணல் எடுக்கக்கூடாது என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார்கள். இப்படி மோடி கேரண்டி என்று சொல்லுகின்ற இந்த திட்டங்கள் எல்லாம் பொய்யான வாக்குறுதிகள் கிடையாது. அதே போல நமது வெற்றி வேட்பாளர் அவர்கள் சொல்லுவதை எல்லாம் உண்மை. மற்ற கட்சியினுடைய வேட்பாளர்களை போல பொய் பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்களே, அதை மறந்துவிட்டு மறுபடியும் மக்களிடத்தில் ஓட்டு கேட்க வருகிறார்கள். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக தான் பிரதமர் வேட்பாளர் உள்ளார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மற்ற இரண்டு கட்சிகளுக்கும் பிரதமர் வேட்பாளரே கிடையாது. பிரதமர் வேட்பாளர் இல்லாமலே தமிழ்நாட்டில் அவர்கள் எம்பி தேர்தலுக்கு வேட்பாளராக வந்து வாக்குகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாக்களித்தால் அந்த வாக்குகள் வீணாகிவிடும். அந்த வாக்குகள் எல்லாம் குப்பத்தொட்டியில் போட்ட கணக்காகிவிடும். அதனால் தான் நான் இந்த நேரத்தில் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வது, நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் மூன்றாவது முறையாக பிரதமராக வரப்போகிறார். மற்ற திமுகவுக்கோ பிரதமர் வேட்பாளர் கிடையாது, அண்ணா திமுகவுக்கோ பிரதமர் வேட்பாளர் கிடையாது. இது பிரதமருக்கான தேர்தல். பிரதமரை உருவாக்கக்கூடிய இந்த தேர்தலில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று நீங்கள் அனைவரும் மாம்பழ சின்னத்தில் பெருவாரியான வாக்குகளை அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நமது வெற்றி வெற்றி வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நாம் பணத்தை கொடுத்து நாம் மறுபடியும் நாம் வெற்றி பெறலாம் என்று எண்ணுகின்ற கட்சிகளுக்கு நீங்கள் எல்லாம் ஒரு மாற்று சக்தியாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், சிந்தித்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், திமுகவை சேர்ந்த முப்பத்தி எட்டு எம்பிகள் டெல்லிக்கு சென்றார்கள். நாங்கள் எதிரணி, நாங்கள் எதிர்கட்சியாக தான் இருப்போம். இங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு திட்டத்துக்காக அவங்க போராடவில்லை, அங்க கேட்கவில்லை, ஒரு கோரிக்கை வைக்கவில்லை. இப்படி நம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற வகையில் இந்த திமுகவினுடைய எம்பிகள் செயல்பட்டார்கள். அதனால் தான் சொல்லுகிறேன், திமுக கட்சிக்கு நிற்கிற எம்பி வேட்பாளர்களுக்கு முதல் பிரதமர் கிடையாது. அதே போல அண்ணா திமுக கட்சியில் உள்ள வேட்பாளர்களுக்கும் பிரதமர் வேட்பாளர் கிடையாது. இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அவர் மட்டும்தான் மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் பிரதமராக வருவார். அதற்காக நீங்கள் அனைவரும் வெற்றி வேட்பாளருக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் வேண்டும் என கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.